Hello மக்களே, வணக்கம். ரொம்ப நாள் கழித்து நம்ம இந்த லா வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறதுல ரொம்பவே ஹாப்பி. ஸோ ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வந்து விலாகோ வீடியோவோ போடுறதில்ல. ஸோ ரொம்ப நாள் கழித்து இந்த விலாக் பார்க்கலாம். இது ஒரு சூப்பரான ஒரு ட்ராவல் விலாக் தான். நாங்கள் எங்கே போகிறோம் என்னன்றதெல்லாம் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நிறைய நம்ம ஷார்ட்ஸ் இப்போ அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லா ஷார்ட்ஸையும் பாருங்கள். ஏன்னா ஷார்ட்ஸ் தான் ரெகுலராக போட்டுட்ருக்கேன். ஃபுல் வீடியோஸ் வந்து இனிமேல் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு போடுறேன். ஸோ ஓகே, இப்போ இது என்ன விலாகுன்றதை பார்த்துடலாம். இது எங்கே போகிறோம் என்ன பண்ணுறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு ஹாப்பியான விலாக் தான். ரொம்ப நாள் கழித்து நாங்கள் ஃபேமிலியோடு வெளியே போயிருந்தோம். இது நாங்கள் போயிட்டு வந்து ஒன் மந்த்துக்கு மேலே ஆகுது, கிட்டத்தட்ட ஒன் மந்த் ஆகிடுச்சு. ஸோ இது வந்து நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருத்தணி முருகர் கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ நாங்கள் வந்து திருத்தணி போய் இறங்கிட்டு அங்கேருந்து கோவிலுக்கு வந்து ஆட்டோவில் போயிருந்தோம். பைபாஸ்லேயே வந்து பஸ்ஸு நிறுத்திட்டாங்க. ஸோ அதனால் அங்கேருந்து நம்ம ஒரு ஆட்டோ பிடிச்சி கோவிலுக்கு மலை மேலே வந்து போகிறதுக்காக இந்த ஆட்டோவில் தான் போயிட்டுருக்கோம். ஸோ எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து காலையிலே கிளம்பிடுவோம், காரில் போவோம். ஸோ அதனால் இயர்லி மார்னிங் கிளம்பி போவோம். ஸோ இந்த முறை வந்து டிஃப்ரெண்ட்டாக பஸ்ஸில் போகலாம், ரொம்ப நாள் ஆச்சு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸில் போயிருந்தோம். அண்ட் வந்து பசங்களுக்கு வந்து அன்றைக்கி ஆஃப் டே ஸ்கூல் இருந்ததுனால மதியானமாக வந்து கிளம்பியிருந்தோம். ஒரு டூ ஓ கிளாக் போல் வந்து வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். ஸோ பஸ் பிடிச்சி அங்கே போய் இறங்குனோம். அங்கே போய் இறங்கி நாங்கள் வந்து சாமி பார்க்க போகும்போது ஃபைவ் ஓ கிளாக் கிட்ட ஆகிடுச்சு. ஸோ ரொம்பவே வந்து காலியாகவும் இருந்தது. நாங்கள் போனப்போ ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது, நல்லா இருந்தது சாமி பார்க்குறதுக்கும். ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு திருத்தணிக்கு போய். ஏன்னா அடிக்கடி நாங்கள் திருத்தணி திருப்பதிலாம் போவோம். இப்போலாம் வந்து ரொம்ப அந்த அளவுக்கு டைம் இல்லாமல் இருக்கிறதுனால சரி திடீர்னு ஒரு பிளான் பண்ணி, ஐ மீன் பிளான் இல்லை, திடீர்னு கிளம்புனோம். ஏன்னா பிளான் பண்ணால் எப்பயுமே போக முடியறதில்ல. ஸோ அதனால் திடீர்னு கிளம்பிட்டு போயிட்டு நாங்கள் வந்து சாமி பார்க்க கிளம்பிட்டோம். முக்கியமாக வந்து ஃப்ரீயாக இருக்க டைமில் போனால் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ரொம்ப வந்து சீசன் டைம் அந்த மாதிரிலாம் போனோம் அப்படின்னா ரஷ் ஹெவியாக இருக்கும். ஸோ சாமி பார்க்குறதுக்கே நம்ம ரொம்ப நேரம் நிற்க வேண்டியதாகிடும். அதெல்லாம் வந்து பசங்க வந்து அப்புறம் கோயிலுக்கு போகணுன்ற ஐடியாவே வந்து குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லவா வேணும். ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட நம்மளுக்கு ஒரு இடத்துல இருக்கணுன்னாலே பசங்க வந்து போகலாமா போகலாமா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால் சீசன் இல்லாத டைமில் போனோம் அப்படின்னா ஃப்ரீயாக நம்ம சாமி பார்த்துட்டு வரலாம். பசங்களுக்கும் போர் அடிக்காமல் இருக்கும். இல்லைன்னா அவங்களுக்கு போர் அடிக்குது, லேட் ஆகுது, ஏன் இவ்வளோ நேரம் ஆகுது, இந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. நிறைய குழந்தைங்க அப்படி தான் இருக்காங்க. ஸோ இப்போ வந்து ஃபோன் யூஸ் பண்ணுறதே ஒரு பெரிய அவங்களுக்கு ஒரு பெரிய உலகம் மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ அதனால் ஃபோனை விட்டு வெளியே வரணுன்றதுக்காகவே இது மாதிரி பஸ் ட்ராவல்லாம் கூட்டிகிட்டு போகிறோம். ஸோ இந்த மாதிரி கூட்டிகிட்டு போனால் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்த்திங்கன்னா நாங்கள் ஆட்டோலேயே வந்து மலை மேலே ஏறிட்டோம். சின்ன மலை தான், எல்லாருக்கும் தெரியும். திருத்தணி போயிருக்கவங்களுக்குலாம் தெரியும். திருத்தணி வந்து ரொம்ப சின்ன மலை தான். ஸோ போகும்போது வந்து அழகாக வந்து ஆட்டோவில் போயிட்டோம். ஏன்னா லேட் ஆகிடுச்சுன்னா அப்புறம் சாமி பார்க்க லேட் ஆகிட போகுதுன்றதுனால ஆட்டோவில் போயிட்டோம். லாஸ்ட் டைம் நாங்கள் இதுக்கு முன்னாடி போயிருந்தப்போ பார்த்தீங்கன்னா காரில் போனோம். ஸோ கீழே இருந்து நடந்து போகிறது தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த முறை வந்து மதியான நேரம் ஆகிடுச்சு ஒன்று, இன்னொன்று சாமி பார்க்க ரொம்ப லேட் ஆகிட போகுது அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக நாங்கள் வந்து ஆட்டோவில் போயிட்டோம். பசங்களும் கொஞ்சம் டயர்டாக இருந்தாங்க, அதனால் ஆட்டோலேயே ஏறிட்டோம். ஸோ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தான் ரஷ் இருந்தது. ஓவர் ரஷ்லாம் கிடையாது, ரொம்ப கம்மியான ரஷ்ஷோட ரொம்ப அருமையாக சாமி பார்த்தோம். சூப்பராக இருந்தது. ஸோ இந்த விளாக் ஃபுல்லாக என்னென்ன நடக்குதுன்றதை எங்கள் கூடவே வந்து பாருங்கள். இது வரைக்கும் திருத்தணி போகல அப்படின்னா திருத்தணி போயிட்டு வாங்க. திருப்பதி மட்டும் இல்லை, திருத்தணி போனாலும் நிறைய திருப்பங்கள் ஏற்படும் நம்ம லைஃப்பில். திருத்தணி முருகருக்குன்னு ஒரு தனி பவர் இருக்குது. முருகரை வந்து நிறைய பேர் வந்து இப்போது விரும்பி முருகர் பக்தர்களாக ஆகியிருக்காங்க. ஆனால் எங்கள் ஃபேமிலிலலாம் வந்து முருகரை வழிபடுறது வந்து அப்போத்துலேருந்தே ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எங்கள் ஹஸ்பண்ட் நேமும் வந்து முருகரோட பேர் தான், என் பையனோட பேரும் முருகரோட பேர் தான். வெற்றிவேல்னு என் பையனுக்கு முருகரோட பேர் தான் வச்சுருக்கோம். ஸோ இது போல் வந்து எங்களுக்கு அப்போத்துலேருந்தே முருகர்னால் ரொம்ப பிடிக்கும். இன்னொன்று வந்து ஒரு விதமான ஒரு பாசிட்டிவ் வைப் நிறையா கிடைக்கும். முருகரை போய் பார்த்தாலோ முருகரை நினச்சாலோ அவரோட வேல் வந்து நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா அது ஒரு பெரிய பவர்ஃபுல்லாக நம்மளுக்கு இருக்கும். ஸோ நாங்கள் ஒரு வழியாக மா மேலே வந்து ரீச் ஆகிட்டோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய குரங்கெலாம் இருந்தது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப காமாக இருந்தது ஏரியா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வராங்க.
கூப்பிடுறாங்க அப்பா அம்மா.
ஸோ எங்கள் வீட்டுக்காரர் வந்து மொட்டை அடிக்கணும்னு இருந்ததுனால மொட்டை அடிச்சிட்டாரு. ஸோ மொட்டை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் குளிச்சுட்டு வந்த பிறகு ரெடி ஆகிட்டு அப்படியே கோவிலுக்கு நாங்கள் கிளம்புனோம். அங்கே வந்து ரொம்ப அழகாக இருந்தது. ஈவினிங் வந்து அப்படியே கிளைமேட் சூப்பராக இருந்தது. மலை மேலே இருந்து பார்க்குறச்ச வியூ ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ குளிச்சுட்டு வந்துட்டு அவர் ரெடி ஆகிட்ட பிறகு நாங்கள் சாமியை பார்க்க போகிறோம். நீங்களும் வாங்க.
பா எங்க அப்பா ஐயோ.
பட்டை முருகன். அடே ஒரு கும்பிடு போடுறா, கையை தூக்கி மேலே. ஏய் போடுறா. ஜெய்சிக்கு பேசாம பேக்கை வாங்கிக்கடி. வெற்றிவேல் முருகனுக்கு. இங்கே பாரு, இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் பாருங்க.
இது தூக்கி தானே போடணும்.
கையில பாத்தீங்கன்னா ஒரு வேலு, ரெண்டு பேரும் பட்டை முருகன்.
பிளாஸ்டிக்கே போடல.
ஆமாம், எவ்வளோ லேட்டு பாரு.
அது தந்த
கையில வேலை கொடுங்க, வேலை பிடிச்சி நடந்துன்னு போவோம்.
மலையில இருந்தா வரணும். அப்பா குரங்கு மரம் தாவுது.
ஃபோட்டோகிராஃபர் இங்கே பாரு, ஜெய்சி இங்கே பாரு. ஆ முருகையா
உட்காந்து குடிங்க.
தலை காரணம். வா, பட்டைக்குனே உள்ள நெத்திடா உன் நெத்தி.
எப்படியா இருந்தாலும் அங்கேருந்து நாலு கிலோமீட்டர் மேலே தாராளமாக கொடுக்கலாமா?
தாராளமாக கொடுக்கலாம். பட்டை முருகன்.
ஸோ பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து மொட்டை அடித்ததுனால அவர் மொட்டை அடிச்சுட்டு ரெடி ஆகிட்டு அப்படியே அங்கங்கே கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வீடியோஸ் எடுத்துகிட்டு அப்படியே நம்ம சூப்பராக சூடாக ஒரு காஃபி குடிச்சிட்டு அங்கேருந்து சாமி பார்க்கறதுக்காக நாங்கள் கிளம்பிட்டோம்.
ம்
அது என்னது கலர் கலரா இருக்கு?
யாருமே சப்பல் போட்டு வரல, நம்ம தான்.
அழகா இருக்குது வர்றது பாப்பா. ஆமாம் வா, ரொம்ப அழகாக இருக்காரு பெரு முருகன். ஆ லைட்ஸில் தான் இன்னும் அழகாக இருக்கும். ஆன்ல தான் இருக்கு. அப்படியே ஹாய் சொல்லு ஜெய்சி.
ஸோ நாங்கள் சூப்பராக வந்து நூறுரூபா டிக்கெட் எடுத்து சாமி கும்பிட்டுட்டு சாமியை நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு வந்து இங்கே வந்து பிரசாதம் வாங்கிட்டு இருந்தோம்.
என்னடா வேணும்?
அப்புறம் பசங்களுக்கு வந்து குட்டியாக செயின் பார்த்து கேட்டாங்க, முருகரோட டாலர் வச்சு.
நீ தேடுறது எதா இருக்கா இங்க?
ஸோ அதையும் வாங்கிட்டோம். ஸோ நாங்கள் பிரசாதம் சாப்பிட போகிறோம்.
இதோ இருக்கு.
ஏ தம்பி, ரெண்டு பாக்கெட் வாங்கி வச்சுக்கோ.
ஹாய்
முப்பது ரூபா.
புளியோதரை.
நாங்கள் இங்கேயே நிற்கிறோம் போல இருக்குப்பா. அங்கே போய் செருப்பு எல்லாம் ரொம்ப கட்டி இருக்கு.
ஆமாண்ணா,
எங்க பண்ணிக்கிறீங்க?
எங்க போறாங்க ரெண்டு பேரும்? நம்மளும் போகணும்ல.
போ போ. ஏய்.
ஸோ நாங்கள் வந்து இப்படி தான் ரெடி ஆயிருந்தோம். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா சாமி பார்க்கறதுக்கு எல்லாருமே சூப்பராக பட்டை அடிச்சிருந்தோம். அங்கேயே வந்து பட்டை போட்டு விடுறாங்க. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலிக்காக வந்து போடுற அந்த உரு செட்டு டோட்டலாக நம்ம உருவம் வாங்கி போடுவோம் இல்லையா, உருவம், அது வந்து ஃபேமிலிக்காகவே வச்சுருக்காங்க.
இதுவா இதுதானா வெளியே போற வழி தெரியுமா?
பெருசாக மொத்தமாக செட்டாக வேல்லேருந்து எல்லாமே இருக்குது. சாமி சூப்பராக பார்த்து முடிச்சுட்டு அது வந்து உண்டியலில் போட்டுட்டு நாங்கள் ரிட்டன் வந்து கீழே இறங்கினோம். படியிலே இறங்கிட்டோம். ஸோ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பார்த்திங்கன்னா தெரியும், எல்லாருமே அந்நேரத்துலேயும் வந்து ஏறிக்கிட்டு இருந்தாங்க சாமி பார்க்குறதுக்கு. நிறைய பேர் வந்து வேண்டுதல் வச்சுருந்தாங்க.
குளம் எப்படி இருக்கு தெரியுமா? முருகா வாடிங்க.
காட்டு கிட்ட போறாரு.
ஓம் சரவண பவா. ஓம் இங்க இருக்கு, சரவணன் அங்க இருக்காரு.
ஒன்று ஒன்று போகிறோம், ஒன்று
ஆமா ஆமா ஆமா, இது வாங்கிட்டாங்க.
எதுக்கு அது?
இது இங்க
ஆ சரி. பிள்ளையார் செம்மையா இருக்காரு.
மண்ணுண்டி.
எனக்கு பிள்ளையார் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஐயோ முருகா.
ஸோ பார்த்தீங்கன்னா ரிட்டன் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து ஆட்டோவில் கிளம்பிட்டோம். அகைன் பஸ் ஸ்டாண்ட் போய் இறங்கிட்டு அங்கேருந்து பைபாஸில் இறங்கிட்டு அங்கேருந்து சென்னை பஸ் பிடிச்சி நம்ம வந்து சென்னைக்கு இப்போது ரீச் ஆகிட்டோம். ஆமாம், நம்ம வந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். அங்கேருந்து நம்ம வந்து கேப் பிடிச்சி வீட்டுக்கு போயிட்டோம். அவ்வளோதான். ஸோ இப்படி தான் எங்களோட திருத்தணி ட்ராவல் இருந்தது. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் எங்கள் கூட வந்து திருத்தணியை வந்து சொல் ஃபுல்லாக சுற்றி பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் அடுத்தடுத்து வரப்போகுது. Happy Christmas and happy new year. Thanks for வாட்சிங்.
பேக்லாம் பார்த்துக்கோ. போ போ போ, பேக் பார்த்துக்கோ.
ஏய்ப்பா.
இந்த பாரு முருகா.
ஸ்லிப்பர் எங்க முருகா?
கம்முனு கம்முனு கை வைக்க வச்சாச்சு கொடு.
உங்க விருப்பம் தானே.
மிரியாலுக்கா மிரியாலு.